நண்பர்களுக்கு வணக்கம். ஆதார் மூலம் பணம் எடுக்கிறதுக்கு அடிப்படையாக என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். இதில் இந்த பிக்சரில் காமிச்சிருக்கிற இந்த பயோமெட்ரிக் டிவைஸ் தாங்க பேசிக் டிவைஸ். இதுக்கு பேர் மந்த்ரா டிவைஸ்னு சொல்லுவாங்க. இப்போ L1 device தான் லேட்டஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎஸ்சி சென்டர் வச்சாலும் இ-சேவை மையம் வச்சாலும் ஸோ ஒரு எல்லா வகையான பயன்பாடுக்கும் பயன்படக்கூடிய டிவைஸ். அது மட்டும் இல்லை, இந்த டிவைஸ் எப்போ ரிப்பேர் ஆனாலும் நம்ம கம்பெனிக்கே அனுப்பி சர்வீஸ் பண்ணிக்கலாம். 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு கூட. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த டிவைஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல். இப்போ பாருங்கள், இங்கே ஆண்ட்ராய்டு மொபைல் இந்த பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல். இந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் நீங்கள் வந்து உங்கள் மிஷினை வந்து அந்த சார்ஜ் போடுற போர்ட்டில் கனெக்ட் பண்ணாவே போதும், கனெக்ட் ஆகிக்கும். இதுக்கு நம்ம கொடுக்குற அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் ஆதார் செலக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர் ஃபிங்கர் வச்சாங்கன்னா 3 செகண்டில் நமக்கு பணம் லோட் ஆகிடும். நம்ம வந்து லிக்விட் கேஷ் கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவோம். கஸ்டமர் உடனே நமக்கு கேஷ் வேணும்னா நம்ம போய் அக்கௌண்ட்டில் மாற்றி உடனே எடுத்துக்கலாம். இதுக்கு டேக்ஸ் இஷ்யூஸு, GST இந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் கிடையாது. தாராளமாக ஒர்க் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஏன் இந்த மந்த்ரா டிவைஸை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்ரா டிவைஸை பொறுத்த வரைக்கும் கம்பெனிக்கு அனுப்பி சரி செய்து கொள்ளும் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது மாதிரி பிராண்டும் இருக்குது நமக்கு மார்க்கெட்டில். மார்ஃபோ, ஸ்டார்டெக்கு இந்த மாதிரி பிராண்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற பின்னு பார்த்திங்கன்னா சிஸ்டத்துலேயும் சொருவிக்கலாம், மொபைல்லையும் சொருவிக்கலாம். ஓடிஜி பின்னை வச்சு நம்ம மொபைல், நம்ம எந்த மொபைல் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே மேக்ஸிமம் சி டைப்பு பின்னு தான் வருது. இப்போ வர ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாமே சி டைப்பு பின்னில் வந்துருச்சு. V3 பின், அந்த சின்ன பின் வரது கிடையாது. எப்படி வேணாலும் திருப்பி சொருவிக்கிற மாதிரி சி டைப் பின்னு வருது. ஸோ இப்போ வர லேட்டஸ்ட் மிஷினுக்கும் இந்த மாதிரி பின்னு தான் வருது. இந்த மிஷினுக்கும் அந்த மிஷினுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட்டுனா பிராண்டு தான். இதுவும் நல்ல பிராண்டு, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவங்களுக்கு இது தெரியும். இதை விட்டால் நம்ம வந்து இந்த ப்ளூடூத் மிஷின் வாங்கலாம். ப்ளூடூத் மிஷின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ரேகை வச்சோடனே மேலே பில்லு வந்துடும். இது கொஞ்சம் காஸ்ட்லியான மிஷினு. இதெல்லாம் ரிப்பேருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நாங்கள் 2018லேருந்து கொடுத்ததுலேருந்து இது வரைக்கும் ரிப்பேர் வரல. லோக்கலில் கிராமத்தில் இருக்கிற இந்த மாதிரி பில்லோடு கொடுக்கலான்னா இது மாதிரி கொடுக்கலாம். ரேட்டு காஸ்ட்டு 15,000 ரூபா வரைக்கும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அப்பப்போ முன்ன பின்ன 300 400லேருந்து டிஃப்ரென்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதில் ஃபிக்ஸடான ரேட்டு எதுவும் நம்மளால் சொல்ல முடியல. ரேட்டு வந்து பேசிக் ரேட்டில் வந்து 3000த்தில் ஸ்டார்ட் ஆகிறது வந்து அந்த மந்த்ரா டிவைஸ் நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சது. இதிலே ஃபிங்கர் மட்டும் வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளூடூத் டிவைஸ் வாங்கிக்கலாம். இது வந்து 7000க்கு மேலே வர பிராண்ட் இது. இதில் எல்லாமே இந்த மிஷின் எல்லாமே L1 devices தான். லேட்டஸ்ட்டு இன்னும் 15-20 வருஷத்துக்கு ஒர்க் ஆகக்கூடிய மிஷின்ஸ் தான் நம்ம இப்போ தரது. L0 closing model அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ஸோ இந்த மாதிரி மிஷினும் வாங்கிக்கலாம். சரி, இதுக்கு அடுத்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ப்ளூடூத் மிஷின் ஆகட்டும், ஃபிங்கர் மிஷினில் இதுதான் ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குகிற எந்த மிஷினாக இருந்தாலும் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து கொடுத்தீங்கன்னா அந்தந்த சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு அனுப்பி சரி பண்ணி கொடுத்துருவோம். சரி, நம்ம மேக்ஸிமம் பிராண்டு ரிப்பேர் ஆகாத மிஷின் தான் நம்ம கொடுக்கறது. இருந்தும் அப்புறம் விலை ரொம்ப லோவஸ்ட்டாக வரும்போது இது இருக்கும். அடுத்தது ஒன்றே ஒன்றுக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மைக்ரோ ஏடிஎம். மைக்ரோ ஏடிஎம் எதுக்கு சார் அப்படின்னா, இப்போ ரேகை வச்சு பணம் எடுக்காத ஏடிஎம் கார்டு போட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஏடிஎம் கார்டு கொண்டு வரவங்களுக்காக நம்ம வந்து இந்த மைக்ரோ ஏடிஎம் மிஷினும் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதில் வந்து பாருங்கள், இந்த ரைட் சைடில் அந்த கார்டு சென்சர் பண்ணிவிட்டு அவங்க பின் நம்பரை போட்டாங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் அந்த நம்மளோட மொபைலில் டைப் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டு நமக்கு ரிசீவ் ஆகிடும். இது எல்லாமே 3 செகண்டில் ரிசீவ் ஆகிடும். உடனே நம்ம அவங்களுக்கு கேஷ் கொடுப்போம். இதுக்கான கமிஷன் வந்து நம்ம பேங்க் சைட்லேருந்து வரும். ஓகேங்களா? இதுதான் பேசிக்கு. அடுத்தது இதையும் தாண்டி அங்கே உள்ளவங்களுக்கு ரேகை விழுவில் ஏடிஎம் கார்டு இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, வயசானவங்க, படிக்காதவங்களாம் அப்படின்னா இந்த மாதிரி கண்ணை ஸ்கேன் பண்ணி எடுக்கிற மிஷினும் இருக்குது. இதுவும் ஆதார் பேஸ்டு தான், கண்ணை ஸ்கேன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ தான் இந்த மிஷினோட வெரைட்டின்னு சொல்ல போனால் இவ்வளோ தான். இதுக்கு மேலே வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு பிரிண்டர் கொடுக்கலாம், பில்லு கொடுத்துடலாம். இந்த மாதிரி சிங்கிள் பிரிண்டராக நம்ம வந்து வேணும் சார், எனக்கு கொஞ்சம் காஸ்ட் கம்மியானா இது வந்து ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே கிடச்சிக்கும். இந்த பிரிண்டர் வந்து நம்ம ஒரு மல்டி யூஸ் தான், எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிற மாதிரி இப்போ வந்திருக்குது. நம்ம எப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பில்லை நம்ம அப்படியே கொடுக்குற மாதிரி இருக்குது. பாருங்கள், இதுவும் ஒரு மிஷின், ஸ்டார் டெக்குன்னு சொல்லிட்டு இந்த மிஷினும் பரவலாக பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 3 பிராண்டு தான் ஓரளவு ஃபெமிலியராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு மந்த்ரா மட்டும்தான் இதாக கொஞ்சம் நமக்கு சர்வீஸ் ஓரியன்ட் சப்போர்ட்டட். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடை வச்சுருக்கணுமான்னு கொஷின் எல்லாருக்குமே இருக்குது. கடை இருந்தால் பெட்டர், அதிலேயே யூஸ் பண்ணலாம். கடை இல்லைனாலும் வீட்டில் இருந்தும் செய்யலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கடை பிரம்மாண்டமாகவும் தேவையில்லை. பாருங்கள், ஒரு வீட்டிலேயே ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு, அதுலேயே பண்ணுறாரு. அதனால் சிம்பிளாகவே பண்ணலாம். இதில் நீடு என்ன அப்படின்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு நம்ம மக்களுக்கு செஞ்சு தரக்கூடிய சர்வீஸ் தான் இதில் மிக மிக முக்கியமானது. இந்த மாதிரி பெரிய லெவலில் இப்போ நார்த்துலாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி விருப்பப்பட்டு நீங்கள் பெரிய லெவலில் பேங்க் மாதிரி ரன் பண்ணுறதுனால பண்ணுங்கள். ஏன்னா இது அக்கௌண்ட் ஓப்பனிங்லேருந்து எல்லாமே லீகலாக இப்போ உங்களுக்கு பண்ண போகிறீங்க. பாஸ்புக் என்ட்ரி போடுற வரைக்கும் சுற்றி வளைச்சி பார்த்தா பேசிக்காக அந்த ஒரு பயோமெட்ரிக் மிஷினும் இந்த ஏடிஎம் மிஷினும் தான் தேவை. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். இதுதான் பேசிக் நீடு. இதுக்கு மேலே எல்லாமே வந்து நம்மளோட அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம்.